நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நீங்கள் இணைந்து கொள்வது நியூஸ் ஃபர்ஸ்டின் வீக்கெண்ட் இரவு எட்டு மணி பிரதான செய்தி அறிக்கையோடு உங்களோடு நான் அருணி ரேஷா அருளானந்தம். முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
எத்தியோப்பிய விமானம் விபத்துக்குள்ளானதில் நூற்றி ஐம்பத்தி ஏழு பேர் உயிரிழப்பு. சர்வதேச மேற்பார்வை தொடர்ந்தும் இருக்க வேண்டும் என்கின்றது தமிழ் தேசிய கூட்டமைப்பு. மெனிக்ஃபா முகாமில் உணவு விநியோகத்தில் ஊழல், மக்கள் விடுதலை முன்னணி குற்றச்சாட்டு.
ஒரு பார்சலுக்கு பத்து ரூபா கிடைச்சுன்னு சொல்றாங்க. ஆனால் இந்த மூன்று லட்சம் பார்சல் ஒரு நாளைக்கு ஒரு வேலைக்கு அப்படி சொன்னா ஒரு நாளைக்கு மூன்று தடவை, அதே நேரம் முப்பது நாள் கோடிக்கணக்கான மக்களுடைய காசு.
விபத்தில் சிக்கிய பொருளை போலீஸ் நிலைய போக்குவரத்து பிரிவு பொறுப்பதிகாரி உயிரிழப்பு. சிறிகொத்த கிராமத்துக்கெனும் நிகழ்வு களுத்துறையில் ஆரம்பம். ஆதரவாளர்கள் சிலர் எதிர்ப்பு.
காலி அம்பலாங்கொடை வீதியின் அகுரல்ல கல்துவ பகுதியில் வாகனம் ஒன்றில் கொண்டு செல்லப்பட்ட ஒரு கிலோ அறுபத்தி ஐந்து கிராம் ஹெரோயின் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது.
போலீஸ் போதைப் பொருள் ஒழிப்பு பிரிவின் அதிகாரிகள் தமக்கு கிடைத்த தகவலுக்கமைய நேற்று இந்த சுற்றி வளைப்பை மேற்கொண்டனர். ரத்கம மற்றும் ஊருகஸ்மங்ஹாந்திய பகுதிகளைச் சேர்ந்த இருவரிடமிருந்து கைப்பற்றப்பட்ட இந்த ஹெரோயினின் பெறுமதி சுமார் பத்து மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமாகும். சந்தேக நபர்களிடையே ஓய்வு பெற்ற பிரதி அதிபர் ஒருவரும் அடங்குவதாக போலீசார் குறிப்பிட்டனர். சந்தேக நபர்கள் பல காலமாக காலி, ஹிக்கடுவ மற்றும் அக்மிமன பகுதிகளில் ஹெரோயின் கடத்தலில் ஈடுபட்டுள்ளமை ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இதேவேளை களுத்துறை சட்ட வலுவாக்கல் பிரிவு முன்னெடுத்த சுற்றி வளைப்பில் முப்பது கிலோகிராம் கேரள கஞ்சாவுடன் ஐந்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். களுத்துறை பிரிவில் கைப்பற்றப்பட்ட பாரிய அளவிலான கேரள கஞ்சாவாக அழுத்கம தர்கா நகரில் கைப்பற்றப்பட்ட இந்த தொகை பதிவாகியுள்ளது. கடந்த மூன்று மாதங்களில் போலீசார் மற்றும் போலீஸ் விசேட அதிரடி படையினர் இணைந்து பல போதைப் பொருள் சுற்றி வளைப்புகளை மேற்கொண்டிருந்தனர். இருநூற்று முப்பத்தி ஒரு கிலோ ஐம்பத்தி நான்கு கிராம் ஹெரோயின் பேருவளையில் பறிமுதல். பெறுமதி இரண்டாயிரத்து எழுநூறு மில்லியன் ரூபாய். முப்பத்தி ஒரு கிலோ முன்னூற்றி இருபத்தி ஒன்பது கிராம் ஹெரோயின் ரத்மலானையில் பறிமுதல். பெறுமதி முன்னூற்று எண்பத்தி எட்டு மில்லியன் ரூபாய். ஐந்து கிலோகிராம் ஹெரோயின் கடுவழை கொத்தலாவலவில் பறிமுதல். பெறுமதி ஐம்பது மில்லியன் ரூபாய். தொன்னூற்றி எட்டு கிலோகிராம் ஹெரோயின் கொள்ளுப்பட்டியில் போலீசாரால் பறிமுதல். பெறுமதி ஆயிரத்து நூற்று நாற்பத்தி ஒரு மில்லியன் ரூபாய். நூற்று பத்து கிலோகிராம் ஹெரோயின் பிலியந்தலையில் பறிமுதல். பெறுமதி ஆயிரத்து நூறு மில்லியன் ரூபாய். நான்கு கிலோகிராம் ஹெரோயின், மூன்று கிலோ அறுநூற்று ஐம்பத்தைந்து கிராம் ஐஸ் போதைப் பொருள் நீர்கொழும்பு பொரத்தோட்டவில் பறிமுதல். பெறுமதி நூறு மில்லியன் ரூபாய். இலங்கை வரலாற்றில் அதிகளவான போதைப் பொருள் கொள்ளுப்பட்டியில் பறிமுதல். தொகை இருநூற்று முப்பத்தி ஒரு கிலோ நானூற்று தொன்னூறு கிராம். பெறுமதி மூவாயிரத்து ஐநூற்று முப்பத்து மூன்று மில்லியன் ரூபாய்.
இலங்கை தொடர்பில் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளரின் அறிக்கை அண்மையில் வெளியானது. இந்த நிலையில் இலங்கை தொடர்பில் சர்வதேச சமூகம் எத்தகைய வழிமுறையை பின்பற்ற வேண்டும்? இது தொடர்பில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் உறுப்பினர்கள் சிலர் இன்று வெளியிட்ட கருத்துக்கள் அடுத்து.
ஆனால் பாதுகாப்பு சபையில் ஒரு பிரச்சனை இருக்கிறது. சீனா போன்ற நாடுகள் தான் அதிலே முன்னுரிமையாக இருக்கிறது. எப்போதும் சீனா இலங்கையின் மஹிந்த ராஜபக்சேக்கே ஆதரவாக பல திட்டங்கள் செயற்பாடுகளில் இருந்து கொண்டு வருகிறது. முன்பு ஐக்கிய நாடுகள் சபையில கொண்டு வந்த பல தீர்மானங்களுக்கும் கூட ஆதரவு கொடுக்கவில்லை இலங்கை சார்பாக. ஆகவே சீனா போன்ற நாடுகள் இருக்கும் போது பாதுகாப்பு சபையில் எந்த முறையில் இது கையாளப்படும் என்பது ஒரு கேள்விக்குறியாக இருந்தாலும் இது உண்மையிலே பாதுகாப்பு சபைக்கு கொண்டு செல்லப்பட வேண்டும், அதிலே ஆராயப்பட வேண்டும் என்பதிலும் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம்.
பொறுப்பு கூறல் என்கின்ற கடப்பாட்டை இலங்கை அரசாங்கம் தான் பொறுப்பேற்ற வண்ணமாக நிறைவேற்ற வேண்டும் என்பதிலே அந்த அறிக்கை மிகவும் குறியாக இருக்கிறது. பலர் கால அவகாசம் கொடுக்க வேண்டாம் என்றொரு பொய்யான அடிப்படையிலே ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். இங்கே கால அவகாசம் என்று எதுவும் கிடையாது. சர்வதேச மேற்பார்வை இந்த வருடத்தோடு முடிவடைகிறது. முப்பத்தி நான்கு ஒன்று என்று இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மார்ச் மாதம் நிறைவேற்றிய தீர்மானம் இந்த வருடத்தோடு முடிவடைகிறது. இந்த தீர்மானத்தை நீடிக்காவிட்டால் சர்வதேச மேற்பார்வை இதற்கு பிறகு இருக்காது. அப்படி இல்லாமல் பண்ணுகிறதற்காக செயற்படுகிறவர்கள் தான் கால அவகாசம் கொடுக்க வேண்டாம் என்று சொல்கிறார்கள். கால அவகாசம் என்பது தவறான ஒரு சொற்பிரயோகம். ஆனால் சர்வதேச மேற்பார்வை தொடர்ந்து இருக்க வேண்டும்.
காணாமல் ஆக்கப்பட்டவர்கள், இந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான அந்த நியாயமான அந்த நீதியான கோரிக்கை நிறைவேற்றப்பட வேண்டும். ஐநா மன்றத்தினால் எடுக்கப்பட்ட அந்த முடிவை இந்த அரசு நிலைநிறுத்த வேண்டும், நிறைவேற்ற வேண்டும். ஆனாலும் இந்த அரசு மந்தகதியிலே இருந்து செயற்படுகின்றதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதற்கான பொறுப்பு கூறுகின்ற அந்த பொறுப்பு கூறுகின்ற அந்த சந்தர்ப்பத்தை அவர்கள் இழந்திருக்கின்றார்கள். இந்த பயங்கரவாத தடை சட்டம் உண்மையாக நீக்கப்பட வேண்டும், பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் நீக்கப்பட வேண்டும் என்ற அந்த கொள்கையில் நான் உறுதியாக இருக்கின்றேன்.
அந்த சர்வதேச சமூகத்தோடு, ஐநா மனித உரிமை பேரவை நாடுகளோடு எங்களுடைய வகிபாகம் தொடர்ச்சியாக தொடர்ந்து கொண்டிருப்பது நாங்கள் மிகவும் கவனமாக, நிதானமாக, தந்திரோபாயமாக நாங்கள் எங்களை எங்களுடைய மக்களுக்கு பதில் சொல்லக்கூடிய பொறுப்பு கூறக்கூடிய பொறுப்பு தமிழ் தேசிய கூட்டமைப்பும் இருக்கிறது. ஏனென்றால் அந்த சர்வதேச அரங்கில் எடுக்கப்படுகின்ற தீர்மானம் அதிலிருந்து இலங்கை விலகி விட இடமளிக்க கூடாது.
தமிழ் மக்கள் கூட்டணியின் கிளிநொச்சி அலுவலகம் இன்று திறந்து வைக்கப்பட்டது.
கிளிநொச்சி ஆனந்தபுரத்தில் அமைக்கப்பட்டுள்ள இந்த அலுவலகத்தை கட்சியின் செயலாளர் நாயகம் சி வி விக்னேஸ்வரன் திறந்து வைத்தார்.
உண்மையில் இத்தனை பேர் நீங்கள் வந்திருப்பீர்கள் அல்லது வருவீர்கள் என்று நான் நினைக்கவில்லை. உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. அரசாங்கங்களின் தொடர்ச்சியான ஏமாற்று நாடகமும் அரச எதிர்ப்பில்லாத தமிழ் அரசியல் தலைவர்களின் நிலைப்பாடும் தமிழ் மக்களாகிய எமது மனதில் ஆறாத காயத்தையும் அதிருப்தியையும் ஏற்படுத்தியுள்ளன. மனித உரிமைகள் சபையின் தீர்மானத்தினை நிறைவே நிறைவேற்றாமல் பல்வேறு ஏமாற்று வழிமுறைகளை இலங்கை அரசாங்கம் கையாண்டு ஏமாற்றி வந்த நிலையில் அவற்றுக்கு எதிராக தொடர்ச்சியாக உண்மை நிலைமைகளை எடுத்து கூறி நீங்கள் நேர்கொண்ட போராட்டங்களும் அரசியல் செயற்பாடுகளுமே ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் பரிந்துரைகளில் சில சாதகமான விடயங்கள் உள்ளடக்கப்படுவதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றன. இலங்கையில் என்ன நடைபெறுகின்றன, நடைபெற்று வருகின்றன, உண்மை நிலைமை என்ன, மக்களின் உணர்வுகள் என்ன என்பவையெல்லாம் சர்வதேச சமூகத்துக்கு எட்டியிருக்கின்றது என்பதையே மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் இந்த பரிந்துரைகள் எடுத்து காட்டுகின்றன. கட்சிசார் செயற்பாடுகளிலும் தமிழ் தேசியத்தை பலப்படுத்தும் பணியில் எம்மோடு பயணிக்க அனைவரையும் அன்புரிமையுடன் அழைத்து நிற்கின்றேன். தன்னாட்சி, தற்சார்பு, தன் நிறைவே எமது தாரக மந்திரம்.
மன்னாரில் நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு மக்கள் விடுதலை முன்னணியின் பிரதிநிதிகள் நேற்று கருத்து வெளியிட்டனர்.
ආණ්ඩුව මුළු අයවැයෙන්ම කියන්නේ ණය අරගෙන ගෙවල් හදන්න, ණය අරගෙන කුඹුරු කරන්න, ණය අරගෙන බිස්නස් කරන්න.
கடன் பெற்று வீடு கட்டுவது, கடனை பெற்று நிற்செய்கையில் ஈடுபடுவது, கடனை பெற்று வியாபாரம் செய்வது தொடர்பாகவே அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டத்தில் உள்ளது.
දැන් වැඩේ තියෙන රටත් ණයයි. දැන් රනිල් වික්‍රමසිංහ මහත්තයා වචනයක් කතා කරොත් ණය ගැන කියන්නේ. එතුමා රටත් ණය කළා. දැන් මිනිස්සුන්ටත් ණය වෙන්න කියලා තමයි කියන්නේ.
நாடு இல்லை. ரணில் விக்ரமசிங்க கதைத்தாலேயே கடன் தொடர்பிலேயே கதைக்கின்றார்.
ගිය අවුරුද්දේ මයික්‍රෝ ෆයිනෑන්ස් අර කට්ටියගෙන් ණය අරගෙන උතුරු පළාතේ විතරක් කාන්තාවෝ හැත්තෑවක් සීදීනසා ගත්තා.
அவர் நாட்டினையும் கடன் சுமைக்குள் தள்ளி மக்களையும் கடனாளிகளாக்கவே பார்க்கின்றார். கடந்த வருடம் மாத்திரம் நுண்கடன் பெற்ற எழுபது பெண்கள் வடமாகாணத்தில் தற்கொலை செய்துள்ளார்கள்.
ලංකාවේම කාන්තාවෝ එකසිය හැට නවයක් සීදීනසා ගත්තා ණය ගැටිභාවයට මුහුණ දෙන්න බැරුව.
நாடு பூராகவும் நூற்றி அறுபத்தி ஒன்பது பெண்கள் கடனை செலுத்த முடியாது தற்கொலை செய்து கொண்டார்கள்.
ඒ කියන්නේ වී හාල් කරන සූත්‍රය මංගල සමරවීර මහත්තයාගේ තෙල් සූත්‍රය වගේ.
நெல்லை அரிசியாக்கும் சூத்திரம் மங்கள சமரவீரவின் எரிபொருள் சூத்திரம் போன்றது.
ඒත් ඔබතුමාලාට පේනවා වගා කරන ගොවියට නිෂ්පාදකයට මිල හම්බ වෙන්නේ නැහැ.
நெல் உற்பத்தி செய்யும் விவசாயிகளுக்கு விலை கிடைப்பதும் இல்லை.
හාල් ටික ගන්න බත් කන පාරිභෝගිකයට සාධාරණ හාල් ලැබෙන්නේ නැහැ.
நுகர்வோருக்கு நியாயமான விலையில் அரிசியை விற்பனை செய்வதும் இல்லை.
දැන් ගොවියන්ගේ ඡන්ද වලින් මේ මන්නාරමේ වන්නියේ ගොවියන්ගේ ඡන්ද වලින් පාර්ලිමේන්තුවට ගිහිල්ලා තියෙන මන්ත්‍රීවරු නැත්තම් වෙන ඕනම දිස්ත්‍රික්කයක මන්ත්‍රීවරු දැන් ගොවියගේ වී මිල වෙනුවෙන් මොනවද කරන්නේ?
மன்னார் வன்னியில் விவசாயிகளின் வாக்கினால் பாராளுமன்றத்துக்கு சென்றவர்கள் நெல் விலை தொடர்பில் என்ன நடவடிக்கை எடுத்துள்ளார்கள்? வடமாகாணத்தில் உள்ள பாராளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்க்கட்சியிலிருந்து வழங்கும் ஆதரவு காரணமாகவே ரணில் விக்ரமசிங்கவின் அரசாங்கம் இன்று ஆட்சியில் உள்ளது.
අද වර්තමාන රනිල් වික්‍රමසිංහ මහත්තයාගේ ආණ්ඩුවේ බලයේ ඉන්නෙම විපක්ෂේ ඉඳන් එන හම්බෙන සහයෝගය නිසා.
லஞ்சத்தை ஒழிப்பேன் என்று கூறிக்கொண்டு வந்தவர்கள் ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய் மத்திய வங்கியில் ஊடாக பிணைமுறி மோசடியின் ஊடாக ரணில் விக்ரமசிங்கா அவர்கள் கொள்ளையடித்தார். நாங்கள் ரணில் விக்ரமசிங்கா என்று கூறுவதற்கான காரணம் வேறு எதுவுமல்ல, அவர்தான் மத்திய வங்கிக்கு பொறுப்பாக இருந்த நபர். அர்ஜுனன் மகேந்திரன் என்பவர் வேறு யாருமல்ல, தனது நண்பர். அவரை மத்திய வங்கியின் ஆளுநராக நியமித்தவர் வேறு யாருமல்ல, ரணில் விக்ரமசிங்கவா. ரவி கருணாநாயக்க உள்ளிட்ட அனைவரும் சேர்ந்து கொள்ளையடிக்கின்ற பாதையில் சென்றார். யுத்தம் முடிந்ததன் பிறகு மணிப்பாம் பிரதேசத்துக்கு வந்ததன் பிறகு ஒரு மாதத்திற்கு மேல் மூன்று லட்சம் மக்களுக்கு உணவு வழங்கப்பட்டது. அந்த உணவில் பாரிய கொள்ளை அடிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. ஒரு பார்சலுக்கு பத்து ரூபா கிடைச்சுன்னு சொல்றாங்க. ஆனால் இந்த மூன்று லட்சம் பார்சல் ஒரு நாளைக்கு ஒரு வேலைக்கு அப்படி சொன்னா ஒரு நாளைக்கு மூன்று தடவை, அதே நேரம் முப்பது நாள் கோடிக்கணக்கான மக்களுடைய காசு சாப்பாட்டுல கொள்ளடிச்ச நபர்கள் தான் இன்றைக்கு கோடீஸ்வரர்களாக இருக்கும். அதே போல மறுபுறத்தில் அங்க நாங்க தேடி பார்க்கின்ற பொழுது தோட்ட தொழிலாளர்கள் நிலையை தேடி பார்க்க, தோட்ட தொழிலாளர்களை ஏமாற்றி அவர்களை சூறையாடிய கும்பல் தான் இன்று கோடீஸ்வர குபேரர்களாக மாறியிருக்கின்றார்.
பொரளை போலீஸ் நிலைய போக்குவரத்து பிரிவு பொறுப்பதிகாரி போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஆனந்த சாகர சரச்சந்திர நேற்றிரவு உயிரிழந்தார். கடந்த இருபத்தி நான்காம் திகதி பம்பலப்பிட்டிய பகுதியில் டிஃபெண்டரில் மோதிய அவர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்தமை குறிப்பிடத்தக்கது.
கடந்த இருபத்தி நான்காம் தேதி கடமை நிமித்தம் மோட்டார் சைக்கிளில் பம்பலப்பிட்டி நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஆனந்த சாகர சரத்சந்திர போக்குவரத்து சமிஞ்சையை மீறி பயணித்த டிஃபெண்டர் ஒன்றில் மோதினார். அதன் பின்னர் பதினான்கு நாட்கள் தேசிய வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த அவர் நேற்றிரவு உயிரிழந்துள்ளார். பொலனறுவையைச் சேர்ந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஆனந்த சாகர சரத்சந்திர மூன்று பிள்ளைகளின் தந்தையாவார். அவர் தனது குடும்பத்துடன் பொரலஸ்கமுவ கங்காராவ பிரதேசத்தில் வாடகை வீடொன்றில் வாழ்ந்து வந்தார். போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஆனந்த சாகர சரத்சந்திரவின் பூதவுடல் பொரளையில் உள்ள தனியார் மலர் சாலையொன்றில் வைக்கப்பட்டு நாளை பொரளை மயானத்தில் இறுதிக்கிரியைகள் இடம்பெறவுள்ளன.
දැන් මේ සිද්ධියේ ප්‍රධාන සැකකරු හැටියට අපි අත්අඩංගුවට ගත්තේ
இந்த சம்பவம் தொடர்பில் போலீஸ் அத்தியட்சர் ஒருவரின் மகன் பிரதான சந்தேக நபராக கைது செய்யப்பட்டுள்ளார். பிரதான சந்தேக நபரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய பின்னர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். எனினும் சமூக வலைத்தளங்கள் மூலம் பொய் பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்படுகின்றன. அவ்வாறான செய்திகளை நீக்கிக் கொள்ளுமாறு நாம் கேட்டுக்கொள்கின்றோம். அவ்வாறு செய்திகளை பரப்புவோரின் முகவரியை முகப்புத்தகம் மூலம் பெற்றுள்ளோம். அவர்களையும் இந்த வழக்கின் சாட்சியாளர்களாக முன்வைக்கவுள்ளோம். அவர்கள் நீதிமன்றத்துக்கு வந்து எவ்வாறு வேறு ஒருவர் வாகனத்தை செலுத்தினார் என்பதனை கூற வேண்டும். குறிப்பாக இரவு நேர களியாட்ட விடுதிகளுக்கு அருகில் மது அருந்திவிட்டு செயற்படும் நபர்களை கைது செய்வதற்காக போலீசார் நாளை முதல் தொடர் முயற்சிகளை முன்னெடுக்க உள்ளனர்.
දැවැන්ත මෙහෙයුම් අඛණ්ඩව ක්‍රියාත්මක කිරීමට අපි බලාපොරොත්තු වෙනවා.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள பிரச்சினைக்கு இதுவரை தீர்வு காணப்படவில்லை. இந்த விடயம் தொடர்பில் மக்கள் பிரதிநிதிகள் இவ்வாறு கருத்து வெளியிட்டனர்.
දිගම්බරන් තොණ්ඩමන්ලා ඔක්කොම පෙළපාලිය ගියා රැස්වීම පවත්වා.
தோட்டத் தொழிலாளர்களுக்கு ஆயிரம் ரூபாய் அடிப்படை சம்பளம் கிடைக்கும் வகையில் அரசாங்கம் செயற்பட வேண்டும் என திகாம்பரம், தொண்டமான் ஆகியோர் பேரணி சென்றார்கள். கூட்டங்களை நடத்தினார்கள். தற்போது கிடைக்கும் சம்பளத்தில் மாற்றமில்லை. அன்றும் எழுநூறு ரூபாய், இன்றும் எழுநூறு ரூபாய், மேலும் இருபது ரூபாய் மாத்திரமே அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்த வரவு செலவு திட்டம் ஊடாக நாள்தோறும் ஐம்பது ரூபாய் அதிகரிப்பு வழங்கப்படும் என பாரிய ஆர்ப்பாட்டங்களை நடாத்தி திகாம்பரம் கூறியிருந்தார். வரவு செலவு திட்டத்தை பார்த்தால் தோட்ட தொழிலாளர்களுக்கு ஒரு சதம் கூட அதிகரிக்கப்படவில்லை.
සත්‍යයක්වත් මේ මතුක සේවකයින්ට වැඩිපුර ලබා දීලා නැහැ.
இம்முறை வரவு செலவு திட்டம் தற்போதுதான் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அதனுடைய இறுதிக்கு முன்னர், அதனுடைய வாக்கெடுப்புக்கு முன்னர் எங்களுடைய தோட்டத் தொழிலாளர்களின் நாளாந்த சம்பளத்திற்கு சேர்க்கப்பட வேண்டிய ஐம்பது ரூபாவை நாங்கள் பெற்றுக் கொடுப்பது உறுதி. அதற்காக எடுக்க வேண்டிய அனைத்து நடவடிக்கைகளையும் நாங்கள் எடுத்திருக்கின்றோம். இங்கே இருக்கின்றது பெரும்பான்மையை சேர்ந்த அரசாங்கம் என்பதை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே நாங்கள் வருகின்ற சவால்களை கண்டு துவண்டு போகாமல் அதற்கு எதிர்த்து நின்று அதற்குரிய அந்த பதிலடியை கொடுப்பதன் ஊடாகத்தான் நாங்கள் எங்களினுடைய அபிலாசை, எங்களுடைய தேவைகளை நாங்கள் வந்து அடைந்து கொள்ள வேண்டி இருக்கின்றது.
அரசாங்கத்தின் நிர்ணய விலைக்கு நெல் கொள்வனவு செய்யப்பட வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
மன்னார் மாந்தை மேற்கு விவசாயிகள் பெரும்போக அறுவடையில் ஈடுபட்டு வருகின்றனர். எனினும் அறுவடை செய்யும் நெல்லினை தனியாருக்கு குறைந்த விலைக்கு விற்பனை செய்ய வேண்டியுள்ளதாக விவசாயிகள் கூறுகின்றனர். நெல்லினை களஞ்சியப்படுத்த முடியாமை மற்றும் விவசாயிகள் தமது நிதி தேவையினை பூர்த்தி செய்து கொள்வதற்காக குறைந்த விலைக்கு நெல்லினை விற்பனை செய்து வருகின்றனர். ஒரு மூட்டை நெல்லினை சுமார் மூவாயிரம் ரூபாவுக்கு தனியார் கொள்வனவு செய்வதால் அரசாங்கம் நியாயமான விலையில் நெல்லினை கொள்வனவு செய்ய வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
நாலாயிரம் ரூபாய் வித்த நெல் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருநூறு நூறு ரூபாய்க்கு போயிட்டு, நாங்கள் சக்தி டிவிக்கு இந்த news போன பிறகு ரெண்டாயிரத்தி எண்ணூறு ரூபாய்க்கு எடுத்த நெல்லை இன்றைக்கு மூவாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு எடுக்கிறாங்க.
நெல்லுடைய விலையும் இந்த முறை வீழ்ச்சியாக காணப்படுறதால எங்களோட விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்துக்கு எந்தவித லாபமும் இல்லாமல் காணப்படுது. இதுக்குரிய காரணம் வந்து அரசாங்கம் நெல்லுக்குரிய விலையை சரியான முறையில் தீர்மானிக்காததும், இதனால எங்களுடைய விவசாயிகள் வந்து மிகவும் நஷ்டமான நிலையில தான் இந்த முறை வெள்ளாமை செய்து கொண்டிருக்கிறாங்க.
மட்டக்களப்பு கரடியனாறு பகுதியில் மாடுகள் தொடர்ச்சியாக இறந்து வருகின்றன. மாடுகள் இறந்த நிலையில் அகற்றப்படாதுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
இந்த படைப்புழு சம்பந்தமாக கொடுக்கின்ற நிவாரணத்தை போன்று எங்களை விவசாய அந்த கால்நடைகள் வளர்க்கின்றவர்களுக்கும் அந்த நஷ்ட ஈட்டை பெற்று கொடுங்களை கொடுத்து போட்டு அதை கொடுத்ததோட மட்டுமல்லாமல் எங்களை மேய்ச்சத்தரையில பெற்றுத்தாங்க. ஏன்னா
எங்களுடைய செங்கலடி பிரதேச பிரிவுக்குட்பட்ட மேய்ச்சத்தர நிலங்களான கார்மலை பகுதி, கார்மலை, வெள்ளைக்கல், மீசைக்கல், புளியடி பொத்தானை, கிடாரம்போட்டமடு, கொட்டாங்காட்சி பகுதிகளில் இன்னமும் கால்நடைகள் இறந்த வண்ணமே உள்ளது. இப்பொழுது இப்பொழுது கூட நாம் நாம் வருகின்ற பா பாதைகளிலும் இன்றையும் இந்த துர்நாற்றங்கள் வீசிக்கொண்டிருப்பது.
இந்த கால்நடைகள் இறப்பதை சக்தி டிவியை தான் முன்னிலைப்படுத்தி கூற வேண்டும். அவர்கள் தான் மிகவும் பாடுபட்டு இந்த நிலைமையை மும்மொழிகளிலும் மும்மொழிகளிலும் எமது நாட்டுக்கு தெரியப்படுத்தி கொண்டு வந்த நிலையில் தற்பொழுது அமைச்சர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தற்போது தங்களுடைய வாயை திறந்திருக்கிறார்கள். இது வாய் மூலம் பேசினால் மாத்திரம் போதாது, நஷ்ட ஈட்டை வழங்க வேண்டும், அவர்களுக்கான மேய்ச்சத்தரையை பதிவு செய்து தர வேண்டும்.
தொடர்ச்சியாக மாடுகள் இறந்து வருகின்ற நிலையில் பண்ணையாளர்களின் வாழ்வாதாரமும் பாதிக்கப்பட்டிருப்பதுடன் பாலும் பால் உற்பத்தி மிகவும் குறைவாகவே இப்பகுதியில் இம்முறை காணப்படுவதாக தெரிவிக்கின்றார்கள். Newsfirst செய்திகளுக்காக மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து நல்லதம்பி நித்யானந்தன்.
அரசியலமைப்பு பேரவையின் நடவடிக்கைகள் தொடர்பில் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன எழுப்பிய கேள்விகளுக்கு விளக்கம் அளித்து பேரவை ஜனாதிபதிக்கு நேற்று கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளது.
பாராளுமன்றத்தில் கடந்த இருபத்தி ஓராம் தேதி நடைபெற்ற அரசியலமைப்பு பேரவையின் நடவடிக்கை தொடர்பான ஒத்திவைப்பு வேளை விவாதத்தின் போது ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன பேரவையில் காணப்படும் பிரச்சினைகளை சுட்டிக்காட்டினார். இதற்கு பதிலளிக்கும் வகையில் சபாநாயகர் கரு ஜயசூரியவை தலைவராக கொண்ட அரசியலமைப்பு பேரவை ஜனாதிபதிக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளதுடன் அதன் சுருக்கத்தை நேற்றிரவு ஊடகங்களுக்கு வெளியிட்டது. தமது பேரவை தொடர்பில் ஜனாதிபதி தெரிவித்த கருத்து பாரதூரமானது எனவும் அநீதியானது எனவும் அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக அதன் சுருக்கத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசியலமைப்பு பேரவையில் சிவில் சமூக பிரதிநிதிகளுக்கு பெரும்பான்மை வழங்கப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டுடன் தாமும் இணங்குவதாக அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் உயர்நீதிமன்ற நீதியரசர்களை நியமித்தல், சட்டமாதிபர், போலீஸ் மாதிபர் ஆகியோரை நியமித்தலில் தமது பேரவை அரசியலமைப்பு கமைய செயற்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதிக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் அரசியலமைப்பு பேரவை சுட்டிக்காட்டியுள்ளது. அரசியலமைப்பு பேரவையின் நடவடிக்கைகள் தொடர்பில் ஏதேனும் பிரச்சினைகள் காணப்படுமாயின் பேரவையிடம் அதனை முன்வைக்குமாறு ஜனாதிபதியின் கவனத்துக்கு தயவுடன் கொண்டு வருவதாகவும் பேரவை ஊடகங்களுக்கு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
දැන් මේ ව්‍යවස්ථා සභාව හැදුවේ මොකටද?
ஜனாதிபதியின் அதிகாரங்களை குறைத்து ஆணைக்குழுவிற்கு அதிகாரத்தை வழங்குவதற்காகவே அரசியலமைப்பு பேரவை உருவாக்கப்பட்டது. ரணில் விக்ரமசிங்க இன்று என்ன செய்துள்ளார்? இந்த அரசியலமைப்பு பேரவையில் இதுவரை முறையான நடவடிக்கைகள் இடம்பெறவில்லை. ரணில் விக்ரமசிங்க தமது சூழ்ச்சிகரமான நடவடிக்கையில் வல்லவர். அவரின் சகாக்களை நியமித்து பேரவைக்கு தமக்கு விரும்பியவர்களின் பெயர்களை அனுப்பி சுயாதீனமாக நடவடிக்கைகளையே முன்னெடுப்பதாக காண்பித்து ஓரணமாக இருந்து பார்த்து கொண்டிருக்கின்றார். ஜனாதிபதி வரலாற்றில் மேற்கொண்ட தீர்மானங்களை விட மிகவும் தவறான பல தீர்மானங்களை அவர்கள் எடுத்துள்ளார்கள். அதிகாரத்தை வழங்கும் அதேவேளை அரசியலமைப்பு பேரவை அதிகாரத்தை சரியாக பயன்படுத்துகின்றதா என்பதில் கவனம் செலுத்துவதற்கும் ஒருவர் இருக்க வேண்டும். பாராளுமன்றத்தில் குழுவொன்றை ஏனும் நியமித்து தயவு செய்து இது குறித்து கவனம் செலுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
අපි දැන් කිව්වේ පාර්ලිමේන්තුවේ කොමිටියක් හරි දාන්න, කරුණාකරලා මේකත් බලන්න මොකද්ද වෙන්නේ කියලා මේගොල්ලෝ.
ஐக்கிய தேசிய கட்சியினால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள கிராமத்திற்கு சிறிகொத்த வேலை திட்டம் களுத்துறையில் இன்று ஆரம்பமானது.
களுத்துறை மாவட்டத்தில் களுத்துறை, பாணந்துறை, ஹொரணை, அகலவத்தை, மத்துகம மற்றும் பேருவழி ஆகிய பகுதிகளில் ஐக்கிய தேசிய கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் அமைச்சர்கள், கட்சியின் செயற்பாட்டாளர்கள் உள்ளிட்டோர் இல்லங்கள் தோறும் சென்று மக்களை தெளிவுபடுத்தினர். பிரதமர் ரணில் விக்ரமசிங்க பாணந்துறை தொடவத்த பகுதியில் இந்த வேலை திட்டத்தில் இணைந்து கொண்டார். ஹொரணை நகரில் நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்ட பிரதமர் பின்னர் மத்துகமவுக்கு சென்றார்.
ආණ්ඩුව ආර්ථික ස්ථාවර
ஜனநாயகத்தை வலுப்படுத்துங்கள். பொருளாதார ஸ்திரத்தன்மை, கல்வி, சுகாதாரம், வீடமைப்பு வேலை திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. கம்பெரலிய என்டர்பிரைசஸ் Sri Lanka போன்ற பாரிய வேலை திட்டங்கள் காணப்படுகின்றன. எதிர்காலம் குறித்த நம்பிக்கையை கட்டியெழுப்ப முடியும். தற்போது சிறிகொத்த கிராமத்திற்கு வந்துள்ளது.
වෙලා තියෙනවා.
களுத்துறை மாவட்டத்தின் பல பகுதிகளிலும் ஐக்கிய தேசிய கட்சியினர் இன்று இந்த வேலை திட்டத்தை முன்னெடுத்தனர். பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பண்டரகம வெதியகுட பகுதியில் கட்சியின் ஆதரவாளர்கள் இவ்வாறு தமது அதிருப்தியை வெளிப்படுத்தினர்.
කොට්ටාස දෙකක සෙනඟද මේ ඉන්නේ. ප්‍රවර්ධනය මේකද කියන්නකෝ. අපි මමයි ඡන්දෙ ඉල්ලුවා මේකේ. මම එක්සත් ජාතික පක්ෂය යකෝ. අපි තමයි එක්සත් ජාතික පක්ෂය. හරිද? අපි අපි මේකට එකඟත්වයකෝ. අපිට තියෙන අයිතියක් මේ කතා කරන්න. හරිද? අපි එක එක ලී ප්‍රත්‍යක් බෙදන්න නැතුව මේ අපි මරාන මරන්න හරි අපි ඉන්නවා මේකේ. හරිද?
புத்தளம் கல்பிட்டி தலவில் புனித அன்னம்மாள் ஆலய வருடாந்த திருவிழா இன்று நடைபெற்றது.
தலவில புனித அன்னம்மாள் ஆலயத்தின் வருடாந்த பங்குனி மாத திருவிழா கடந்த மூன்றாம் திகதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி தொடர்ந்து நவநாள் ஆராதனைகள் நடைபெற்றன. சிலாபம் மறைமாவட்ட ஆயர் வெலன்ஸ் மெண்டிஸ் ஆண்டகை மற்றும் திருகோணமலை மறைமாவட்ட ஆயர் கிறிஸ்டி இமானுவேல் ஆண்டகை ஆகியோர் இன்று காலை திருவிழா கூட்டு திருப்பலியை ஒப்புக் கொடுத்தனர். தொடர்ந்து புனித அன்னம்மாளின் திருச்சொரூப பவனி நடைபெற்றது. வழமை போன்ற இம்முறையும் நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் வருகை தந்த பெருந்திரளானவர்கள் புனித அன்னம்மாளின் திருவிழாவில் கலந்து கொண்டனர்.
உலகில் அதிகளவில் பழங்கள் மற்றும் மரக்கறி வகைகள் காணப்படும் நாடுகளிடையே இலங்கைக்கும் சிறப்பிடம் உண்டு. எனினும் வருடாந்தம் பல்லாயிரக்கணக்கான டன்கள் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்றமை எம்மை சிந்திக்க வைக்கின்றது.
மத்திய வங்கி அறிக்கைக்கு அமைய இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் மொத்த பழங்கள் உற்பத்தி பதினைந்து லட்சம் மெட்ரிக் டன்களுக்கும் அதிகமாகும். இந்நிலையில் அந்த வருடத்தில் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட பழங்களின் அளவு எழுபத்தி ஆறாயிரம் மெட்ரிக் டன்னையுடன் தாண்டியுள்ளது. உலகிலேயே பல்வகைப்பட்ட பழங்கள் உற்பத்தி செய்யப்படும் நாடுகளில் சிறந்த நாமத்தை கொண்டுள்ள இலங்கைக்கு அதிகளவிலான பழங்கள் எதற்காக வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்றன?
அதாவது ஒரு மனிதனுடைய ஆரோக்கியமான வாழ்வுக்கு அன்றாடம் அந்த மனிதன் எண்பது கிராம் பழங்களையாவது உண்ண வேண்டும் என்பது தான் வைத்தியர்களின் ஆலோசனையாக இருக்கின்றது.
ஒவ்வொரு நாளும் சுத்தமான அதே போன்று பாதுகாப்பான உணவுகளை எவ்வாறு நாம் இனம் கண்டுகொள்வது, அவ்வாறான பழங்களை எவ்வாறு நாம் இனம் கண்டு கொள்வது என்பது தொடர்பில் மக்கள் அறிந்திருக்கின்றார்களா? இது தொடர்பில் Newsfirst கொண்டு வரும் தொகுப்பு அடுத்து.
வார இறுதி நாட்களில் கொழும்பு மெனிங் சந்தைக்கு வரும் நகர்வாழ் மக்கள் உள்நாட்டு பழங்களை கொள்வனவு செய்யும் காட்சியே இவை.
ඉරිදාට ඉතින් මොනවා හරි පළතුරු වගයක් ගෙනියනවා.
පේර මේ දොඩම් එහෙම පැණි දොඩම් ඒ වගේ.
நுகர்வோரின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவதில் வியாபாரிகள் பல சவால்களை எதிர்நோக்குகின்றனர்.
இங்கே மருந்தடிக்காத பழத்துருவார்கின்ற இன்றைக்கி ரொம்ப கஷ்டம் தேடிக்கொள்கிறதுக்கு. அதில் பப்பாசிக்கெல்லாம் அனிவாரம் இங்கே இங்கே அடித்து ஆகுறாங்க. மற்ற வாழைப்பழங்களுக்கு அதுக்கு அடிக்கிறாங்க. எவ்வளோ தான் வானம்னு சொன்னாலும் கடவுள் அடித்து வச்சுட்டு தான் போகிறாங்க. அப்படி பழுத்தது அவங்களுக்கு பழுத்திருந்தால் தான் உடனடியாக விற்கலாம்.
අපිට තිබිච්ච දොඩම් සම්පූර්ණයෙන්ම නැති වෙලා ගිහිල්ලා තියෙනවා. අපේ පෙයාස් ගෙඩිය සම්පූර්ණ නැති වෙලා ගිහිල්ලා තියෙනවා.
வெற்றி இலக்கை நோக்கி களமிறங்கிய இலங்கை அணி பதினோரு ஓட்டங்களுக்கு முதல் விக்கெட்டினை இழந்தது. இந்த தகவலுடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் இன்றைய நாளுக்கான எட்டு மணி பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. இரவு பத்து முப்பது பிரதான செய்தி அறிக்கையில் மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.